அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, chandhira thisai, பத்து வருட chandhira thisai என்ன செய்யும், வரமா சாபமா, என்ன ராசிக்கு நம்ம பார்க்க போகிறோன்னா, காலபுருஷ தத்துவப்படி ஐந்தாம் ராசியான சிம்மம், சிம்ம ராசி நேயர்களுக்கு chandhira thisai எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சரிங்களா? சிம்ம ராசிக்காரங்கனாலே உங்களுக்கு chandhira thisai கண்டிப்பாக வந்துடும். நீங்கள் வந்து மக நட்சத்திரமாக இருக்கலாம், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா பூர நட்சத்திரமாக இருக்கலாம், இல்லைன்னா உத்தர நட்சத்திரமாக இருக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு chandhira thisai வராமல் இருக்கவே இருக்காது. கன்ஃபார்மாக உங்களுக்கு chandhira thisai வரும். இதை கடந்து தான் வாழ்க்கையே போகும். சரிங்களா? மக நட்சத்திரத்தில் பிறந்தீங்கன்னா பிறக்கும் போதே உங்களுக்கு கேது திசை, அப்புறம் உங்களுக்கு இருபது வருஷம் சுக்கிர திசை நடக்கும். சரிங்களா? கேது திசை முடிஞ்சு இருபது வருஷம் சுக்கிர திசை, அப்புறம் நாலாவதாக உங்களுக்கு chandhira thisai வரும். மூணாவதாக சூரிய திசை முடிஞ்சதுக்கப்புறம் தான் உங்களுக்கு chandhira thisai ஸ்டார்ட் ஆகும். பத்து வருஷங்க. கேது திசை முடிஞ்சு இருபது வருஷம் சுக்கிர திசை, அப்புறம் ஆறு வருஷம் சூரிய திசை, அப்புறம் பத்து வருஷம் chandhira thisai நடக்கும். பூர நட்சத்திரக்காரங்களுக்கு பிறக்கும் போதே சுக்கிர திசை நடந்துரும். ரெண்டாவதாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூரிய திசை உங்களுக்கு ஆறு வருஷம் நடக்கும். மூணாவதாக உங்களுக்கு chandhira thisai நடக்கும். உத்தர நட்சத்திரக்காரங்களுக்கு பிறக்கும் போதே சூரிய திசை, ரெண்டாவது உங்களுக்கு chandhira thisai நடந்துரும். சரிங்களா? சந்திரன்கிறது தாய்க்காரகன், அம்மாவை குறிக்கிற கிரகமே சந்திரன் தான். இப்ப சூரியன்னா எப்படி அப்பா தந்தைன்னு சொல்றோமோ அதே மாதிரி தான் சந்திரன் அம்மாவை குறிக்கிற கிரகம் சந்திரன். உடல்காரகன் சந்திரன், மனோகாரகன் சந்திரன், மனதை குறிக்கிற கிரகம் சந்திரன் தான், உடம்பை குறிக்கிற கிரகம் சந்திரன் தான். அப்ப எந்த ஒரு ஜாதகத்திலையும் எந்த லக்னத்துல பிறந்தாலுமே ஜாதகத்துல சந்திரன் கெடாம இருக்கணுங்க. எந்த லக்னமா இருந்தாலும் சரி, மேஷம் முதல் மீன லக்னம் வரைக்கும் எந்த லக்னமா இருந்தாலும் நீங்க சிம்மராசின்னு கன்ஃபார்ம் ஆயிருச்சு. நீங்க எந்த லக்னம், ஒரு சில பேர் சிம்மராசி சிம்ம லக்னமா இருப்பாங்க, ராசி லக்னம் மேக்சிமம் மாறுபடும். ஒரு சில பேர் ராசியும் லக்னம் ஒரே இதுல பிறப்பாங்க. லக்னம்ங்கிறது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப சிம்ம ராசி சிம்ம லக்னத்துல பிறந்திருப்பீங்க. உங்களுக்கு சந்திரன் வந்து உங்களுக்கு ராசியிலே இருப்பார், ஆனா சனியோட தொடர்புல இருக்கக்கூடாது. சரிங்களா? அதுதான் ரொம்ப முக்கியம். சந்திரன் கெட்டு போயிட்டாருன்னு அர்த்தம். சந்திரன் சனியோட சேர்ந்தாருன்னா சனி பார்த்துட்டா சந்திரன் கெட்டு போயிட்டாருன்னு அர்த்தம். சந்திரன் ராகுவோட சேர்ந்தா சந்திரன் கெட்டு போயிட்டாருன்னு அர்த்தம். சந்திரன் கேதுவோட சேர்ந்தா சந்திரன் கெட்டுட்டாருன்னு அர்த்தம். சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா சூரியனோட நெருக்கமா இருந்துச்சுன்னா அமாவாசை யோகத்துல பிறந்திருக்கீங்கன்னு அர்த்தம். அப்ப சந்திரன் முழுமையா பாதிக்கப்பட்டுட்டாருன்னு அர்த்தம். சந்திரன் செவ்வாயோட இருந்தா கூட அதுவும் சில குறைபாடு தாங்க. சந்திரமங்கல யோகமா வேலை செஞ்சா கூட மன ரீதியா பாதிக்கப்படுவாங்க. ஏன்னா சந்திரன்கிறது நீர் கிரகம், ஒரு சென்சிட்டிவான கிரகம் சந்திரன். செவ்வாய்ங்கிறது நெருப்பு கிரகம். அப்ப சந்திரனோட செவ்வாய் சேர்ந்தா டெம்பர்மெண்ட் டக்கு டக்குன்னு கோவம் வருது, அடிக்கடி மனக்குழப்பம் ஏற்படுறது, ஆசிலேஷன் மைண்டு, கன்ஃபியூஷன் ஆகிறது, இதெல்லாமே இந்த சந்திரன் செவ்வாய் காம்பினேஷன் கொடுக்கும். மோசமான கிரகநிலை என்னன்னு பார்த்தீங்கன்னா சந்திரன் செவ்வாய் கூட, சாரி உங்களுக்கு சந்திரன் சனியோட சேரக்கூடாது, சந்திரன் ராகுவோடையும் கேதுவோடையும் சேரக்கூடாது. கிரகண தோஷம் ஆயிட்டாங்கன்னு அர்த்தம். சரிங்களா? அதே மாதிரி சந்திரன் சூரியனோட சேர்ந்தா அமாவாசை யோகம்.
சந்திரனுக்கு வந்து குருவோட தொடர்பு இருக்கிறது அற்புதமான அமைப்பு. சந்திரன் குருவோட சேர்ந்தா மைண்டு தெளிவாக இருக்கும் அவங்களுக்கு. இப்போ சந்திரனை குரு பார்க்குது, நீங்கள் எந்த லக்னமாக இருந்தாலும் சந்திரன் எந்த இடத்துல இருந்தாலும், சந்திரன் பன்னெண்டுல மறைஞ்சாலும் சரி, ஆறாம் இடத்துல இருந்தாலும் சரி, குரு பார்வை இருக்கிறவங்க ஷார்ப்பாக இருப்பாங்க, தெளிவாக இருப்பாங்க. அவங்க மனசு நல்ல மனசாக இருக்கும், கொடுத்து உதவுற மனசாக இருக்கும் அவங்களுக்கு. இல்லாதவங்களுக்கு கொடுத்து உதவி செய்கிறவங்க ஜாதகமெல்லாம் பாருங்க, சந்திரனை குரு பார்க்கும். சந்திரன் குரு பார்த்து குருச்சந்திர யோகம் அவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். சந்திரன் சனி இருக்கிறவங்க கொஞ்சம் கஞ்சத்தனப்படுவாங்க, கொஞ்சம் மனசுக்கு இதாக இருக்கும், கொடுக்கலாமா வேண்டாமா, இதெல்லாம் உங்களுக்கு ஆசிலேஷன் மைண்ட் கண்டிப்பாக வரும். குழப்பம் இருக்கும் உங்களுக்கு, ஒரு தெளிவு இருக்காது உங்களுக்கு. அதுக்கு பேர் அது புனர்ப்பு தோஷம்னு சொல்கிறாங்க. ஒரு சில பேர்த்து சந்திரன் சனி காம்பினேஷன் இருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா இருபத்தேழு இருபத்தெட்டு வயசுக்கு மேலே தான் கல்யாணம் பண்ணுறாங்க. அது மற்ற கிரகத்தையும் பார்த்துடணும். மேக்சிமம் சந்திரன் சனி காம்பினேஷன் இருந்தால் புனர்ப்பு தோஷம்னு சொல்லுவாங்க. சரிங்களா? சந்திரன் ராகு சந்திரன் கேது இருக்கிறவங்களுக்கெல்லாம் பாருங்க, கடுமையான குழப்பம், மன ரீதியான பாதிப்பு, சைக்காட்ரிக் டாக்டர்கிட்ட போகிறது, கடுமையான மனக்குழப்பம், சரியான தூக்கம் இருக்காது, அடிக்கடி மனசை மாற்றிக்கிறது, உடம்புல அடிக்கடி ஹெல்த்தில் பிரச்சனை வர்றது, இது எல்லாமே சந்திரன் ராகு சந்திரன் கேதுவோட காம்பினேஷன் தான் கண்டிப்பாக இருக்கும் அவங்களுக்கு. சந்திரன் செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிலேஷன் மைண்ட் இருக்கும், டக்கு டக்குன்னு கோவப்படுவாங்க, பிடிவாத குணம் இருக்கும், மூர்க்க குணம் இருக்கும், வைராகம் மிக்கவங்களா இருப்பாங்க இந்த சந்திரன் செவ்வாய் காம்பினேஷன் இருக்கவங்க. அப்போ சந்திரனை குரு பார்க்கறது நல்ல ஒரு அமைப்புங்க. சந்திரன் சுக்கிரனோட சேராம உங்களுக்கு சுக்கிரனை வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து சுக்கிரன் பார்க்கறது ஒரு நல்ல ஒரு அமைப்பு உங்களுக்கு. இதெல்லாமே நான் சுபகிரகங்களோட தொடர்பு இருக்கணுங்க. இல்லை சந்திரன் தனிச்சிருந்தா கூட ஓகே தான். எந்த கிரகத்தோட பார்வை சேர்க்கை பாவகிரகத்தோட தொடர்பு இல்லாம சுபகிரகத்தோட தொடர்பு இல்லாம சந்திரன் தனிச்சு இருக்காருன்னா ரொம்ப ஷார்ப்பா இருப்பாங்கன்னு அர்த்தம். அவங்க புத்தி தான், புத்தி மைண்ட் எல்லாமே சிந்தனை எல்லாமே உங்களுக்கு வந்து தெளிவா இருக்கும். அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அது அப்படியே நடக்கும். மனம் நல்லா இருக்கு, உடம்பு நல்லா உடம்பு நல்லா இருக்கு, உடம்பு ஆரோக்கியத்தோட நல்லா இருக்க போறாங்கன்னு அர்த்தம். சந்திரன் கெடாம இருக்கு அவங்களுக்கு. சரிங்களா? அப்ப சந்திரன் கெட்டு போகக்கூடாது. நீங்க மேஷ லக்னமா இருக்கீங்க, உங்களுக்கு chandhira thisai வரும், நாலாம் அதிபதியே வருவார். சுகத்தை கொடுக்குற கிரகமே அவர் தான். வண்டி, வீடு, வாகனம், கல்வி கொடுக்குற அமைப்பு, அதே மாதிரி சொத்து சேர்க்கறது, டூ வீலர் வாங்குறது, ஃபோர் வீலர் வாங்குறது, இதெல்லாமே இந்த சந்திர திசையில் நடக்கும் பத்து வருஷம் தசையில. விருச்சிக லக்னக்காரங்களுக்கும் அதே மாதிரி தான். பாக்கியாதிபதி ஒன்பதாம் அதிபதியே வருவார். அவர் பாதகாதிபதியாக இருந்தால் கூட அவர் ஒன்பதாம் அதிபதியோட வேலையை கண்டிப்பாக செய்வார். சரிங்களா? பாக்கியாதிபதி அவர் நல்ல இடத்துல இருந்து உங்களுக்கு குருவோட பார்வை இருந்துச்சுன்னா அட்டகாசமா இருக்குங்க chandhira thisai, அருமையா இருக்கும் உங்களுக்கு. தனுசு லக்னக்காரங்களுக்கு சந்திரன் எட்டாம் அதிபதியே வருவார். அவர் எட்டாம் இடத்தோடய தொடர்புல இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் கூட உங்களுக்கு சுபகிரகங்களோட தொடர்பு இருந்துடணும். எட்டாம் அதிபதி உங்களுக்கு வேற இடத்துல இருந்து ராகுடைய சனியோடு இருந்துச்சுன்னா பத்து வருஷம் படாத பாடு பட்டுருவாங்க தனுசு லக்னக்காரங்க. ஏன்னா தனுசு லக்னத்துக்கு எட்டாம் அதிபதியே வருவார். எந்த லக்னத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா சந்திரன் வந்து ஆகாத ஒரு கிரகம் பாத்தீங்கன்னா மகர லக்னக்காரங்களுக்கு ஏழாம் அதிபதி வருவார். மேக்சிமம் பாருங்க, மகர லக்னக்காரங்களுக்கு chandhira thisai பெருசா யோகம் செய்யாது. அவர் ஒரு நல்ல ஒரு இடத்துல உங்களுக்கு சந்திரன் வந்து உங்களுக்கு நல்ல பாகிஸ்தானத்துல ஒன்பதாம் இடத்துலயோ இல்ல அஞ்சாம் இடத்துல உச்சம் அடைஞ்சு சுபகிரகங்களோட தொடர்பு இருந்தா chandhira thisai வேலை செய்யும்.
மேக்சிமம் பாருங்க, மகர லக்னக்காரங்களுக்கு chandhiran ஏழாம் அதிபதியாக இருந்து உங்களுக்கு ராகுவோட தொடர்பு இல்லை சனியோட பார்வை எப்படியோ மூணு ஏழு பத்தாம் பார்வையாக உங்களுக்கு லக்னாதிபதியோட பார்வை வாங்கினவங்களுக்கெல்லாம் chandhira thisai சுத்தமாக வேலை செய்யாது. திருமண வாழ்க்கையில பிரச்சனை, மனக்குழப்பம், நண்பர்களால் பிரச்சனை, இதெல்லாமே இந்த மகர லக்னக்காரங்களுக்கு வரும். கும்ப லக்னக்காரங்களுக்கு chandhira thisai வரவே கூடாது, வராமல் இருக்கிற வரைக்கும் நல்லது. கும்ப லக்னக்காரங்களுக்கு chandhiran ஆறாம் அதிபதியாக வேலை செய்வார். ஆறாம் அதிபதி வேலை செய்வார். அவர் எந்த இடத்துல இருந்தாலும் ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்காம போகவே போகாதுங்க. எந்த இடத்துல இருந்தால் உங்களுக்கு பிரச்சனையும் வில்லங்கத்தையும் கொடுக்காம இருக்கவே இருக்காது chandhiran. அவர் சுபகிரகங்களோட சேர்ந்தீங்கன்னா சேர்ந்தா தப்பிச்சுக்கலாம். பாவகிரகங்களோட சேர்ந்த chandhiran வந்து கடுமையான பிரச்சனை, கடுமையான மன உளைச்சல், கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை, பிஸ்னஸ் பண்ண முடியாமல் இருக்கிறது, கடந்து தொடர்ந்து நஷ்டத்தை சந்திக்கிறது எல்லாமே அந்த சந்திர திசையில கொடுக்கும் கும்பலக்னக்காரங்களுக்கு. மீன லக்னக்காரங்களுக்கு அருமையா இருக்குங்க. அதாவது மீன லக்னக்காரங்க, மேஷ லக்னக்காரங்க, கடக லக்னக்காரங்க, சிம்ம லக்னத்துக்கு விரையாதிபதியா இருந்த கூட உங்களுக்கு நல்லது பண்ணும். அப்போ மேஷம், சிம்மம், கடகம், விருச்சகம், மீனம் இந்த லக்னக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா chandhira thisai ஒரு மிகப்பெரிய ஒரு யோக திசையா இருக்கும். chandhiran சனியோட சேராமல் இருக்கணும். chandhiran ராகுவோட சேர்ந்தா கன் கம்ப்ளீட்டாக கெட்டு போயிடுவார். chandhira thisai வேலை செய்யாது. chandhiran கேதுவோட இருக்கக்கூடாது. சப்போஸ் கேதுவோட chandhiran இருந்தாலும் chandhiran ராகுவோட இருந்தாலும் கண்டிப்பாக குரு பார்வை இருந்தால் மட்டுமே தான் அந்த chandhira thisai பத்து வருஷம் உங்களுக்கு யோகத்தை செய்யும். இல்லைன்னா உங்களோட உடல் ஆரோக்கியம் கெட்டு போகும். மேக்சிமம் பாருங்க, இந்த பத்து வருஷம் வரக்கூடிய சந்திர திசையில அம்மா வேலை இழக்கிறவங்க எல்லாம் பாருங்க, இந்த chandhiran ராகு நாலாம் இடம் கெட்டு, chandhiran கெட்டு, chandhiran ராகுவோட இருந்து, chandhiran கேதுவோட இருந்து, chandhiran சனி பார்த்து நாலாம் இடத்துல பாவகர சம்மந்தப்படுறவங்களுக்கு தான் அந்த சந்திர திசை வரும்போது அம்மாவை இழந்து இழக்கிற மாதிரி வரும். அம்மா விட்டு பிரிஞ்சு போறது, இல்லை அம்மா வந்து பார்த்தீங்கன்னா கண்டத்தில் போய் மாட்டுறது, அம்மாவுக்கு அடிக்கடி ஹெல்த் பிரச்சனை வர்றது, இவங்களுக்கும் ஹெல்த் பிரச்சனை வரும், அவங்க அம்மாவுக்கு அவங்க தாயாரோட உடல் ஆரோக்கியத்தையும் கெடுதல் வரும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் இடம் கெட்டு chandhiran காரகன் எல்லாம் கெட்டுருச்சுன்னா அம்மாவை பறி கொடுக்குற மாதிரியெல்லாம் வரும் அந்த காலகட்டங்களில் சந்திர திசையில். அப்போ chandhiran பாருங்க எந்த அளவுக்கு வேலை செய்யுது பாருங்க. ஏன்னா உடல் காரகன் chandhiran, மனோகாரகன் chandhiran, அம்மாவை குறிக்கிற கிரகம் chandhiran. உங்க மனதுக்கு அதிபதி chandhiran தான். உங்க உடம்பு நல்லா இருக்கா, உங்க மனசு நல்லா இருக்கா, chandhiran வச்சு சொல்லிடலாம். இவன் குழப்பவாதியை ஸ்டெடியான ஆளா இது வச்சு சொல்லிடலாங்க. chandhiran சனி இருக்கக்கூடாது, chandhiran ராகு இருக்கக்கூடாது, chandhiran கேது இருக்கக்கூடாது, chandhiran சூரியனோட சேர்ந்து அமாவாசை அமைப்பில் இருக்கக்கூடாது. chandhiran செவ்வாய் இருந்தால் கூட உங்களுக்கு அது நல்ல இடத்துல இருந்தால் கூட chandhiran ஓரளவுக்கு வேலை செஞ்சிருவார். சரிங்களா? chandhiran மேக்சிமம் குருவோட பார்வை, குருவோட சேர்க்கை, சுக்கிரனோட தொடர்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த chandhiran மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அந்த பத்து வருஷத்துல கண்டிப்பாக கொடுக்கும். நீங்களும் நல்லா இருப்பீங்க, உங்க அம்மாவோட ஆரோக்கியம் நல்லா இருக்கும், உங்க மனசும் தெளிவாக இருக்கும். அந்த கொடுத்து உதவுற அந்த கொடுத்து உதவுற அந்த குணம் சொல்றாங்க பார்த்தீங்களா, ஹெல்பிங் டெண்டன்சி உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். இந்த குருச்சந்திர யோகமெல்லாம் இருக்கிறவங்களுக்கெல்லாம். அப்போ பிறப்பு ஜாதகத்தை பாருங்க, chandhiran எப்படி இருக்காரு பாருங்க. உங்களுக்கு சாதகமா இருக்காரா, பாதகமா இருக்காரா, இல்லை கெட்டு போயிட்டாரா?
இது உங்கள் பிறப்பு ஜாதகத்தை பார்த்து தெளிவாக சொல்லிடலாம். சரிங்களா? ஏன்னா chandhiran முக்கியமான ஒரு இடங்க, ஒரு கிரகம். நீங்கள் எந்த லக்னமாக இருந்தாலும் அவர் கெடவே கூடாது. ஏன்னா முன்னாடி சொன்ன மாதிரி அவர் உடம்புக்கு அதிபதி, மனசுக்கு அதிபதி, உடல்காரகன், மனோகாரகன் chandhiran. chandhiran கெட்டு போனால் எல்லாமே கெட்டு போயிடும். மனசு கெட்டு போகும், எண்ணங்கள் நீங்கள் எண்ணங்களை ஒரு உங்களை அடிக்கடி உங்களுக்கு டைவெர்ட் பண்ணி விட்டுரும், தெளிவாக சிந்திக்க முடியாது, அடிக்கடி ஆசிலேஷன் மைண்ட் வரும், குழப்பமாக இருப்பீங்க, நீங்களும் குழம்பி அடுத்தவங்களும் குழப்பி விடுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த chandhiran பாவகிரகங்களோட சேர்ந்தவங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படுத்தும். சரிங்களா? பிறப்பு ஜாதகம் பாருங்கள், பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சோதரர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பருக்கு ஒரு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.